ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், உங்களை மாதிரி ஒரு பிளேயரை வந்து பார்க்குறது வந்து ரொம்ப ரொம்ப கஷ்டம். cricket டை கண்டுபிடிச்ச ஒரு மிகச்சிறந்த வீரர் வந்து நீங்கள் தான். ஸோ உங்களோட திறமை உங்களுக்கு அப்புறம் அப்படியே வந்து போயிடக்கூடாது. நீங்கள் இங்கே வாங்க, உங்களுக்கான மரியாதையை நாங்கள் கொடுக்குறோம். 25 கோடி 30 கோடி கொடுக்கறதுக்கும் நாங்கள் வந்து தயாராக இருக்கோம். தயவு செஞ்சு இங்கே வாங்க அப்படிங்கிற மாதிரி பார்த்தீங்கன்னா இப்போ வந்து அக்தர் வந்து தலை dhoniக்கிட்ட ஒரு ரெக்வஸ்ட் ஒன்று வந்து வச்சுருக்காரு. dhoniக்கு வந்து 43 வயசு ஆகுது. 43 வயசில் வந்து ஒரு சின்ன பையன் மாதிரி துடிப்பாக அவரால் வந்து எப்படி இருக்க முடியுது அப்படிங்கிறது தான் பல பேருடைய ஆச்சரியமாக வந்துருக்கு. ஏன்னா அந்தளவுக்கு வந்து துடிப்போட ஒரு இப்போ நம்ம கீப்பிங்லேயே எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா ரிஷப் பண்ட் செஞ்ச ஒரு சில தவறுனால தான் ஒரு ஸ்டம்பிங், ஈஸியான ஒரு ஸ்டம்பிங்கை ரிஷப் பண்ட் வந்து மிஸ் பண்ணார். அதனால தான் வந்து லக்னோ அணி பார்த்தீங்கன்னா தோல்வியை வந்து சந்திச்சாங்க. அந்த ஸ்டம்பிங்கை மட்டும் ரிஷப் பண்ட் மிஸ் பண்ணாமல் இருந்திருந்தார் அப்படின்னா இந்நேரம் அவங்க வந்து ஜெயிச்சிருப்பாங்க. நல்லா ஆடியுமே கூட பார்த்தீங்கன்னா லக்னோ வந்து தோற்றுருக்காங்க. கேஎல் ராகுல் வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் பண்ட்டை உள்ளே கொண்டு வந்தாங்க. பண்ட்டு பேட்டிங்கும் நல்லா ஆடலை. ஆனால் நிக்கோல்ஸ் பூரன் மற்ற பிளேயர்ஸ்லாம் வந்து நல்லா ஆடி இருந்தாங்க. அவங்களோட எஃபோர்ட்டும் வந்து வீணாயிருச்சு. அப்போ வந்து ரிஷப் பண்ட்டுக்கு வயசு ரொம்ப கம்மி, சின்ன பையன், அவர் துடிப்பாக இருக்கலாம். பட் அவராலே அந்த மாதிரி இருக்க முடியல. இவர் வந்து 43 வயசு ஆகுது, இன்னும் பயங்கர ஃபாஸ்ட்டாக ஓடுறாரு. இன்னும் அந்த சிக்ஸ் அடிக்கக்கூடிய எபிலிட்டி வந்து dhoniக்கிட்ட வந்துருக்கு. இந்த சீசனில் இன்னும் ஹெலிகாப்டர்லாம் நம்ம பார்க்க ஆரம்பிக்கல. முதல் கேம் மட்டும் முடிஞ்சிருக்கு. முதல் கேமில் 2 பால் பிடிச்சி ரன் எதுவும் எடுக்காமல் தான் dhoni வந்து மேட்சை வந்து ஃபினிஷ் பண்ணார். எல்லா ஃப்ரான்ச்சைஸும் பார்த்தீங்கன்னா ஒரு முக்கியமான கட்டத்தில் விக்கெட் விழக்கூடாது அப்படின்னு தான் வந்து ஆசைப்படுவாங்க. ஃபேன்ஸும் அந்த மாதிரி தான் இருப்பாங்க. சிஎஸ்கே பொறுத்த வரைக்கும் ஒரு டெத் ஓவர் வந்துருச்சு அப்படின்னாலே, கடைசி ஒரு 4 ஓவர் தான் மீதம் இருக்குது அப்படின்னாலே எப்போ ஜடேஜா அவுட் ஆவார், எப்போ சாம் கரன் அவுட் ஆவார், எப்போ இவர் அவுட் ஆவார் அப்படின்னு ரொம்ப எக்ஸைட்டோடு இருப்பாங்க. ஏன்னா யாராச்சும் அந்த மாதிரி அவுட் ஆனால் தான் தலை உள்ள என்ட்ரி வந்து கொடுப்பாரு. ஜெயிக்கிறோம் தோக்குறோம் அப்படிங்கிறத தாண்டி தலை உள்ளே வந்து நின்று ஒரு 4 பால் பிடிச்சி 2 சிக்ஸ் அடித்தாலே எங்களுக்கு வந்து போதும் அப்படிங்கிற மாதிரி dhoniக்காக மட்டும்தான் ஃபேன்ஸ் வந்து எக்கச்சக்கமான பேர் வந்து சேப்பாக்கத்தையும் தாண்டி சிஎஸ்கே மேட்ச்சு மற்ற கிரவுண்ட்ஸில் நடந்தால் கூட அங்கே சிஎஸ்கேவுடைய ஃபேன்ஸோட கூட்டம் அதிகமாக இருக்குது அப்படின்னா அதற்கான ரீசன் வந்து இதுதான். அப்போ dhoniயால் 43 வயசுலேயே வந்து துடிப்போடு இருக்க முடியுது அப்படிங்கிறப்ப அந்த அந்த திறமையை நம்ம வந்து பயன்படுத்திக்கணும். இப்போ வந்து கம்பீர் எப்படி கோச்சாக வந்து பிசிசிஐ வந்து போட்டாங்களோ அதே மாதிரி ஃபியூச்சரில் வந்து dhoniயை வந்து ஒரு மென்டராகவோ கோச்சாகவோ வந்து கொண்டு வரணும். இதுக்கு முன்னாடி வந்து dhoniயை வந்து வேர்ல்டு கப் சமயத்தில் மென்டராக போட்டாங்க. பட் அந்த வேர்ல்டு கப்பில் நம்ம வந்து பெருசாக பர்ஃபார்ம் பண்ணலை, நம்ம வந்து வெளியேறிட்டோம். பட் இருந்தாலுமே dhoniயை வந்து நம்ம வந்து கரெக்டாக யூஸ் பண்ணிக்கணும். அதை இந்தியா வந்து யூஸ் பண்ணிக்கிறாங்களோ இல்லையோ, பாகிஸ்தான் கரெக்டாக அதை வந்து நோட் பண்ணுறாங்க. இப்போ அக்தர் வந்து என்ன சொல்கிறாரு அப்படின்னா, இங்கே வாங்க, எங்கள் டீமை நீங்கள் வந்து டெவலப் பண்ணி கொடுங்க. ஏசியாலே எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா இந்தியாவுக்கு பிறகு வந்து ஒரு ஸ்ட்ராங்கான டீமாக பாகிஸ்தான் வந்துருக்கு. ஆனால் சமீபத்திய பாகிஸ்தான் டீமோட செயல்பாடுகள் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா ரொம்ப ஒர்ஸ்ட்டாக வந்திருக்காங்க. அதுவும் வந்து ஒரு நாங்கள் வந்து வேர்ல்டு கப்பை ஹோஸ்ட் பண்ணியுமே கூட ஒரு லீக் செட்டோட வெளியே போகிற நிலைமைக்கு தான் நாங்கள் எங்களுடைய cricket வந்திருக்கு. cricket டோட தரம் வந்து பாகிஸ்தானில் நாளுக்கு நாள் வந்து ரொம்ப மோசமாயிட்டே இருக்குது. ஒரு ப்ரெஷரை வந்து உள்வாங்கிட்டு ஒரு கேப்டன்சி பொறுப்பை வந்து ஏற்றுக்கிட்டு டீமை வந்து கரெக்டாக லீட் பண்ணி கொண்டு போகிற மாதிரி ஆள் வந்து இல்லை. அதுக்கு வந்து கைட் பண்ணுற மாதிரி வந்து ஆட்களும் வந்து கம்மி தான். இனிமேலாம் போயிட்டு என்னால் வந்து cricket பற்றிலாம் வந்து சொல்லிக் கொடுத்து ஒரு டீமை வந்து டெவலப் பண்ண முடியாது, வயசாயிருச்சு. ஆனால் வந்து dhoni இன்னும் துடிப்போடு இருக்கார். அதை பார்க்குறப்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. அதனால் அவர் வந்து நீங்கள் வாங்க, 25-30 கோடி உங்களுக்கு கொடுக்கறதுக்கு நாங்கள் வந்து ரெடியாக இருக்கோம், எங்கள் டீமை வந்து டெவலப் பண்ணுங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு ரெக்வஸ்ட்டை வந்து அக்தர் வந்து வச்சுருக்காரு. நன்றி.